முடியுமா? இந்த மந்தையில மந்தையம் இருக்குது. இந்த மந்தையம்மனுக்கு பூஞ்சையில் போய் பூங்கரகம் இழைப்பீங்க. பூங்கரகத்தை சோடிச்சு விடுப்போம். அந்த கரகத்தை தூக்குறதுக்கு ஒரு ஆள் அமைச்சு வச்சிருப்போம். உண்மையா போய் ஆத்தா கரகத்தை சோடிச்சு விருப்பம்னு சாமி வான்னு கூப்பிட்ட வருமா? எதுக்காக அந்த இடத்துல தாரத்தப்பட்டு அடிக்கிறீங்க, கும்மி அடிக்கிறீங்க, குலவு சத்தம் போடுறீங்க, அலை கூட்டுறீங்க? ஒரு முத்துமாரிக்கு வசந்தத்தை கும்மி சத்தமும் குலவு சத்தமும் எனக்கென்னால உட்காந்து நான் பாட்டா படிச்ச சாமி இழைக்க முடியுமா? அதனால தான் உங்களை நான் எந்திரிச்சு போற சொன்னேன். இந்த இடத்துல இன்னும் எத்தனையோ தெய்வம் இருக்குது ஆத்தா. அந்த தெய்வத்தை ஆட விடணுங்கிறதுக்காக மட்டுமே நான் எந்திரிச்சு போற சொன்னேன். இல்லை வேணா முடிச்சுக்கணும்னு சொன்னால் கூட எனக்கு தேவை என் சம்பளம். காலையில் 500 ரூபா தாள் 8 தாள் கொடுத்தீங்கன்னா போயிட்டே இருப்பேன். கை தட்டுக்கு பாப்பா, கைத்தட்டி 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 குழம்பு சத்தப்படுங்க. தாக்கி மந்தகம்மா, உன் புள்ள இன்னும் எத்தனையோ இருக்குது ஆத்தா.
தாயே, ஆமா, ஓடி வா.
நீ இருக்கிறியா இல்லையா? சிவல்ல பாதி சக்தி இருக்கிறது உண்மையா இருந்தா சிவபெருமனாக வேடப்பட்டு இந்த மந்தைகள் நான் வருந்தி கிடைக்கிறேன். தாயி என் அம்மா சமயபுரத்து முத்தம் மாறி என் ஆத்தா என தாயை பெத்தவளை உன்னை தரிசிக்கிறதுக்காக எத்தனையோ கோடி பக்தர்கள் மாலப்பட்டு விரதமிருந்து பாத யாத்திரையாகவே கொள்ளிடங்கரையிலே உன்னை வந்து தரிசிக்கிறது உண்மையா இருந்தா அப்படி தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு என் தாகே சாம்பராணி வாசக்காரி சமயபுரத்து முத்து மாறி நீ இருக்கிறியா உள்ளையா ஓடி வாத்தாகிய மஞ்ச முகத்தலைக்கு வருந்தி கிடைக்கக்கூடிய நேரத்தில் கைத்தட்டி கைத்தட்டி குழவு சத்தம் போடுக. தாயே மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மந்தையம்மா உனக்கு மனசு இரங்களையா இரங்களையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தாயே, உனக்கு மனசு இறங்கலையா இறங்கலையா.
அம்மா வருந்தி அழைக்கூரம்மா அழைக்கூரம்மா
ஏ தாயே,
என் சமயபுரம் முத்தம் மாறி கேட்கலையா.
வருந்தி அழைக்கிறம்மா அழைக்கிறம்மா தாயே, வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
தாயே அம்மா கள்ளாடி உன்மனது உன்மனது ஆத்தா மந்தயமணி கரகளையா இந்த நேரம் இந்த நேரம்.
தாயே, கல்லாடி உன்மனது உன்மனது தாயே, கரையலையா இந்த நேரம் இந்த நேரம்.
தாயே அம்மா அஞ்சு தழ நாகம் போல நாகம் போல ஆத்தா நீ ஆடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
ஏய் அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆத்தா, நீ ஆடி வர வேண்டும் அம்மா மந்தையம்மா.
தாயே அம்மா உனக்கு பாம்பு கொடை பிடிக்க கொடை பிடிக்க
தாயே,
உன் பட்டாட வள வளக்க பட வளக்க
பாம்பு குடை முடிக்க குடை முடிக்க தாயே, உனக்கு கொண்டார விணுமிணுக்க விணுமிணுக்க.
ஓடி வாத்தாகிய மந்தகம்மா கை தட்டுங்கம்மா, கைத்தட்டி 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 குழவு சத்தப்படுங்க. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மந்தையம்மா குழவ போட்டு அடி வருவாளா.
தாயே, கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மந்தையம்மா, குலவ போட்டு அடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மந்தையம்மா குள்ளவ போட்டு ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மந்தையம்மா குலவ போட்டு அடி வருவாளா.
ஆத்தா சின்னஞ்சிறு பொல்ல பொல்ல கருப்பவ சேதுபதிக நடமதச்சவன்.
சின்ன போல இருப்பவன் சேது பதையில் நடுவில் வந்தவன்.
ஏ சின்னஞ்சிறு பொல்ல பொல்ல கருப்பவ சேதுபதிக நடமதச்சவ தன்னமருந்துமே ஆத்தா தன்னமருந்துமே தலகொழுச்சவ சமயபுரம் அறியவ.
கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியாத்தா குலைவ போட்டு அடி வருவாளா.
தாயே அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மந்தையம்மா குழவ போட்டு ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மந்தையம்மா குதி போட்டு அடி வருவாளா.
அவ கொஞ்சம் வயசுல குழந்தையானவ கொள்ளிடம் காவிரி பக்கம் இருப்பவன்.
சின்ன வயசில குமரியானவ கொள்ளிடங்காவரி பக்கம் இருப்பவ.
அவ கொஞ்சம் வயசுல குழந்தையானவ கொள்ளிடம் காவிரி பக்கம் இருப்பவ தன்னமருந்துமே ஆத்தா தன்னமருந்துமே தலகொழுச்சவ சமயபுரம் அறியவ.
கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியாத்தா குடி போட்டு அடி வருவாளா.
ஆத்தா அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மந்தையம்மா குள்ளவ போட்டு ஆடி வருவாளா.
தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியவ குதி போட்டு அடி வருவாளா.
ஜெய் நல்லவர்கள்லா நல்லவரா நம்பினோர காப்பவல்லான்.
நல்லவர்கள் நல்லவரா நம்பினோரே காப்பவளா.
நல்லவர்கள்லா நல்லவரா நம்பினோர காப்பவல்லா. ஈராத்துல குடிகொண்டவ இருக்கக்கூடிய மறையவ.
கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியாத்தா குலவ போட்டு அடி வருவாளா.
ஆத்தா அவன் நல்லவர்கள்லா நல்லவளா நம்பினோர காப்பவல்லான்.
நல்லவர்கள்லாம் நல்லவரா நம்பினோரே காப்பவளா.
நல்லவர்கள்லா நல்லவளா நம்பினோர காப்பவல்லா. ஈராக்கில ஆத்தா ஈராக்கில குடிகொண்டவ இருக்கங்குடி மாரியவ.
கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ முத்து மாரி குலவ போட்டு அடி வருவாளா.
தாயே தாயே முத்துமாரி அண்ணா அப்படியே பூசாரின தீபரணம் மட்டும் காட்டுங்க. அப்படியே எல்லாம் கோச்சிக்காம உட்காருங்கம்மா. எங்கேருந்து வந்தீங்க அங்கே மட்டும் உட்காருங்க.
கோயிலுக்கு போங்கண்ணே.
எந்திரிச்சு வந்து அனைத்து தாய்மார்களுக்கும் மன்னன்மார்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கடப்படக்கும். அப்படியே உட்காருங்க. அப்படியே பூசாரி தீபாரணம் மட்டும் காட்டுங்கண்ணே. விபூதி போட வேண்டாம், விபூதி போட்டு நாங்கள் இறக்கிக்கிறோம்.
சூடம் தீபாரதனை மட்டும் காமிங்க. விபூதி போட்டால் சாமி நின்றுக்கும். இங்கே மேடையில் வந்து நிப்பாட்டிக்குவாங்க, விபூதி போட்டு நிப்பாட்டிக்குவாங்க. பூசாரி ஐயா கோயில் ஆலயத்தில் வந்து.